இப்போ இந்த சர்க்கரை நோய் இருக்கிறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மெடிசன் டிபெண்ட்டாக இருக்காங்க, இன்சுலின் டிபெண்ட்டாக இருக்காங்க. இன்ஃபேக்ட் அவங்க last minute of the breath வரைக்குமே அவங்க அந்த மெடிசன் டிபெண்டன்சியாக இருந்தவங்கள நான் பார்த்துருக்கேன். இப்போ இதுக்கு இதுதான் சொல்யூஷனா Doctor? ஏன்னா இப்போ ஆயுர்வேதம்ல அதுக்கான சொல்யூஷன் இருக்குன்னு சொல்கிறீங்க. இப்போ அதுக்குமே அந்த சிகிச்சை முறை அப்படின்னு வரும்போது எவ்வளவு காலம் அவங்களுக்கு அது தேவைப்படும்?
இப்போ பாரம்பரிய மருத்துவ முறை, குறிப்பாக நம்முடைய Shree Varma மருத்துவமனையில் நம்ம சர்க்கரை நோயை எப்படி அணுகிறோம் அப்படிங்கிறது முதல்ல Health அசஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பண்ணுறோம்.
சரி
நம்ம உடம்பு வாத பித்த கபத்தில் எப்படி இருக்குது, நமக்கு இந்த நோய் வருவதற்கான காரணங்கள் என்னவா இருக்குது, வாழ்வியல் முறையா, மன அழுத்தமா, தொற்றா?
சரி, என்ன
ஏன்னா நிறைய பேரை நம்ம பார்க்குறோம், கோவிட் பெருந்தொற்று வந்த பிறகு ஸ்டீராய்டு மருந்துகளுடைய உபயோகம் அந்த டைமில் வேறு வழி இல்லாமல் நிறைய கொடுக்கப்பட்டது, அப்போ எனக்கு வந்து சர்க்கரை நோய் வந்துருச்சு சார் அப்படின்னு வருவாங்க.
எடுத்தவங்க? ம் ம் ம்
ஸோ இது காரணமாக இருக்கா, இல்லை வர்மங்களுடைய பாதிப்பு ஏதேனும் இருந்து அதிலிருந்து இந்த பாதிப்பு வருதா?
ஓகே
அப்புறம் இந்த நோயுடைய அறிகுறிகள் நான் சொன்ன ஆறு நிலையில் ஒரு சயம், பிரகோபம், பிரசரம், ஸ்தான சம்சயம், வியக்தி பேதம்னு சொல்லக்கூடிய ஆறு நிலைகளில் இந்த சர்க்கரை நோய் எந்த நிலையில் இருக்கு?
ஓகே.
ஸோ இதை பொறுத்து தான் இந்த சர்க்கரை நோயுடைய ஒரு புரிதல்.
ம்
இந்த புரிதலில் முதல் படி அப்படிங்கிறது இந்த நோய்க்கான சிகிச்சையாக மருந்துகள் கொடுப்பது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இந்த நோய்க்கான சிகிச்சையாக முதல்ல உங்களுடைய கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு டீடாக்ஸ் கொடுப்பது அப்படிங்கிறது தான்.
ம் சரி. ஓகே.
ஸோ இன்றைக்கு நம்மக்கிட்ட ரெண்டு ஆப்ஷன் இருக்குது.
ம்
ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இன்றைக்கு இருக்கக்கூடிய Conventional Treatment.
சரி.
நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்லாம், இன்சுலின் ஊசிக்கு போகலாம், என்ன வேணால் பண்ணலாம்.
ம்
பட் அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்? இன்றைக்கி நீங்கள் ஒரு மாத்திரையில் இருக்கீங்க, இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும்போது அது ரெண்டு மாத்திரையாக மாறும், அடுத்து மூன்று மாத்திரையாக மாறும், அடுத்து ஆறு மாத்திரையாக மாறும்.
மாறும்.
கடைசியில் உங்களுக்கு இன்சுலின் ஒரு வகை இன்சுலின், ரெண்டு வகை இன்சுலின், நான்கு வகை இன்சுலின். இந்த மொத்த ப்ராசஸ்லேயும் உங்களுடைய உடல்நிலை, உங்களுடைய மனநிலை, உங்களுடைய மற்ற உறுப்புகளில் ஏற்படுகின்ற பாதிப்புகள்னு நிறைய விஷயங்கள் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கிறத பார்க்க முடியும்.
ம் ம் சரி.
ஸோ இது ஒரு ஆப்ஷன் நம்மக்கிட்ட. இன்னொரு ஆப்ஷன், ரொம்ப நல்ல ஆப்ஷன், யாரெல்லாம் மூன்று நிலை நோயிலிருந்து நான்காவது நிலைக்குள்ள போயிடுறாங்களோ, முழுமை பெற்ற சர்க்கரை நோயாளியா இருக்காங்களோ அவர்களுக்கெல்லாம் அடிப்படை காயகல்ப சிகிச்சை.
ம் சரி.
யாரெல்லாம் அஞ்சு ஆறாவது நிலையில இருக்காங்களோ அவங்களுக்கு சமணம், சோதனம், காயகல்பம், தெய்வ வியபாஷய சிகிச்சைன்னு சொல்லக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்.
சரி.
ஸோ மருந்து மாத்திரை சாப்பிடுவது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட முழுமை பெற்ற தீர்வு நமக்கு வேணும் அப்படின்னா இந்த புரோட்டோகால்குள்ளே வந்தாங்கன்னா ரொம்ப நல்ல மாற்றத்தையும் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க முடியுங்கிற நம்பிக்கையும் நிச்சயமாக கிடைக்கும்.
ம் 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 சரி.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's.